கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பரிசுத்தமான நாளிலே இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதற்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாள் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தினமொரு லோகோஸ் வார்த்தையில் நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீத புஸ்தகம் 119வது அதிகாரம் 72வது வசனம், 119:72. அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளி பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளி பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்வதை பார்க்கிறோம். இன்றைக்கு விலையுயர்ந்த பொருட்களாக இருக்கிறது, விலையுயர்ந்த ஆபரணங்களாக இருக்கிறது. ஆனால் பொண்ணுக்கும் வெள்ளிக்கும் இருக்கிற மதிப்பு இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. சாமானிய மக்கள்லாம் அதை வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் அது விலை உயர்ந்ததாக ஆகி இருக்கிறது. ரொம்ப ரேட் ஏறி போய்கொண்டே இருக்கிறது. அநேகர் வாங்க முடியாதபடி இருக்கிறது. விலைவாசி அதிகமாக ஆகிக்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் அநேகர் இதை வைத்திருக்கிறார்கள். அநேகர் வாங்க முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஏனெனில் இன்னும் அதிகமான விலை உயர்ந்த பொருட்களாக இருக்கிறது. பிளாட்டினம், வைரம், வைடூரியம், கோமேதகம், மாணிக்கம், இப்படி முத்து, பவளம் என்று நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி விலை உயர்ந்த பொருட்களை அநேகர் வாங்க முடியாது. அதை நம்ம நேரத்தில் கிடைப்பது கூட இல்லை. ஆனால் அந்த பொன் வெள்ளி பார்க்க அது மிகவும் எல்லாருக்கும் விரும்பத்தக்கதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பொன் வெள்ளி அது ஆயிரம் ஆயிரம் கொடுத்தாலும் கூட, எத்தனை பவுன் எத்தனை சவரன் கொடுத்தாலும் கூட, அல்லது கிலோக்கள் கொடுத்தாலும் கூட, நீர் சொன்ன அந்த வேதம் எனக்கு நலம் என்று பார்க்கிறோம். நீர் சொன்ன உம்முடைய வேதம், இந்த வேதம் எனக்கு போதும், இதுதான் எனக்கு மனமகிழ்ச்சி இருக்கிறது, இது எனக்கு பலன் கொடுக்கிறதா இருக்கிறது, இந்த வேதம் எனக்கு நல்லதா இருக்கிறது. வேதம் சொல்கிறது நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று. நலமான காரியம் எதுவும் அதை பிடித்துக் கொள்ளுங்கள். தீயவற்றை நோக்கி நம்ம செல்லக்கூடாது. நலமானது எது அதை நோக்கி தான் செல்ல வேண்டும். நன்மை செய்ய பழக வேண்டும். கூடுமானவர்கள் தீமை செய்யாதபடி நன்மை செய்ய பழக வேண்டும். நலமானதை பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நலமானது எது? அது வேதம். வேதம்தான் நமக்கு நலமானதாக இருக்கிறது. நீ விளம்பின வேதமே எனக்கு நலம். நீர் எனக்கு சொன்னீரப்பா, இந்த வேதம் எனக்கு போதும் என்று, உடைய வார்த்தையில் எனக்கு போதும் என்று, எனக்கு அது போதும். அதுதான் நம்மளை ஒவ்வொரு நாள் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தையில் தான் ஒவ்வொரு நாள் நம்ம பலப்படுத்தி கொண்டிருக்கிறது, நம்மளை சுகப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். நம்ம வேதம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார், நம்ம அதை உணரலாம். நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம கத்தல பேசிக்கொண்டிருப்போம். ஆனால் வேதம் வாசிக்கும் போது ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருப்பார் என்பதை நம்ம நல்லா உணரலாம். நம்ம ஆழ்ந்து படிக்கும்போது இந்த வேதத்தில் ரகசியங்கள்லாம் கற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் ஒவ்வொன்றும் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
அதனால தான் சொல்றாரு, நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். நலமான இந்த வேதத்தை நம்ம கெட்டியா பிடித்துக் கொள்ள வேண்டும். இது நம்மளை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறதா இருக்கிறது, ஒரு மகிழ்ச்சி கொடுக்கிறதா இருக்கிறது. தாவீது சொல்றாரு, உமது வேதம் என் மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்தில் நான் அழிந்து போயிருப்பேன் என்று சொல்கிறது பார்க்கிறோம். ஒரு வேதம் என் மன மகிழ்ச்சி இல்லை என்றால் நான் துக்கத்தில் அழிந்து போயிருப்பேன். அப்படி என்றால் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பது எது? நம்ம துக்கம் இல்லாதபடி நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பது நம்முடைய வேதம் தான். அதாவது மனமகிழ்ச்சியா இருக்கிறது. நம்முடைய வேதம் என்ன மனமகிழ்ச்சியா இருப்பதனால என் துக்கமெல்லாம் என்னை விட்டு போகிறது. உங்கள் துக்க நாட்கள் ஒழிந்து போகும், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட துக்கமெல்லாம் போக வேண்டும் என்றால் ஒரு சந்தோஷம் நமக்குள்ள வர வேண்டும், ஒரு மனமகிழ்ச்சி நமக்குள்ள இருக்க வேண்டும் அல்லவா? அந்த மனமகிழ்ச்சி தான் நம்முடைய வேதம். நம்முடைய வேதம் என்ன மனமகிழ்ச்சி இராதிருந்தால் நான் துக்கத்தில் அழிந்து போய், அதுதான் எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கறதா இருக்கிறது. இல்லை என்றால் நான் துக்கத்திலே சோகத்திலே நான் அழிந்து போயிருப்பேன், நான் மடிந்து போயிருப்பேன். அப்ப நம்மளை உயிர்ப்பிப்பது எது, நம்மளை உயிரோடு வைத்திருப்பது எது, ஜீவனம் கொடுப்பது எது என்றால் இந்த வேதம்தான். அநேக புறஜாதிகள்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு புனித நூல் என்று சொல்வார்கள், புனித நூல் வைத்திருப்பார்கள். ஆனால் எல்லாரும் அதை வீட்டில் வைத்திருப்பார்கள். அதை சில பேர் படிப்பார்கள், படிக்காமலும் போகலாம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் எங்கே சென்றாலும் இந்த வேதத்தை சுமந்து கொண்டுதான் செல்கிறோம். ஏனெனில் அதுதான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதா இருக்கிறது, மகிழ்ச்சி கொடுக்கிறது, நலமானதா இருக்கிறது. எங்கு சபைக்கு செல்வதா இருந்தாலும், எங்கே பிரேயர் போவதா இருந்தாலும், அல்லது பிரயாணத்தில் எங்கே போவதா இருந்தாலும் நமக்கு வேதம் தான். அநேகர் வேதத்தை வாசித்துக் கொண்டே இருப்பார்கள். ஏனெனில் அதுதான் நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுப்பதா இருக்கும். நீங்கள் சோகமாக இருக்கிறீர்கள் என்றால், வேதம் இருக்கிறீர்கள் என்றால் சற்று நேரம் வேதத்தை வாசிங்க, சற்று நேரம் அதை படிங்க. ஆண்டவர் அப்போது நமக்கு அதை உணர்த்துவார். வசனம் மூலமா நமக்கு நம்மோடு பேசுவார். நம்முடைய சந்தோஷம், நம்முடைய துக்கத்தெல்லாம் மாற்றி சந்தோஷத்தை கொடுக்கிறத இந்த வேதம் நமக்கு மனமகிழ்ச்சியா இருக்கிறது. அது எப்படிப்பட்டதா இருக்கிறது தெரியுமா? அது பொன்னிலும் பசும் பொன்னிலும் தெளிவிடப்பட்டதாகவும், அது மாத்திரமல்ல தேனிலும் தெளி தேனிலும் ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதா இருக்கிறது என்று பார்க்கிறோம். பசும் பொன்னிலும் பசும் பொன்னிலும் மிகுந்த உயர்ந்ததாகவும், தேனிலும் தெளி தேனிலும் அழிந்து ஒழுகிற அந்த தெளி தேனிலும் கூட மதுரமுள்ளதா இருக்கிறது என்று அப்படிப்பட்ட ஒரு சுவை கொடுக்கிற இந்த வேதம், இந்த வார்த்தைகள் தான் நமக்கு இன்பத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. நம்ம துக்கமெல்லாம் நம்ம விட்டு போக வேண்டும் என்றால் வேதம் தான் நமக்கு கெட்டியா, வேதம் தான் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. அதை தான் நம்ம கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி கொடுக்கிறது எதுவோ அதை நம்ம தேடி போக வேண்டும். உங்களுக்கு துக்கம் கொடுப்பது எதோ அது உங்களுக்கு வேண்டாம். அப்படி என்றால் இந்த வேதம் தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிறது. வேதமே விளக்கு என்று பார்க்கிறோம், வேதமே வெளிச்சம் என்று பார்க்கிறோம். நம்மை ஒரு வெளிச்சத்தின் பாதையில கொண்டு செல்வது இந்த வேதம் தான்.
உங்களுடைய வேதம் மாத்திரம் எனக்கு போதும் என்று நம்ம சொல்லுவோமா? இன்றைக்கு வேதம் வாசிக்காதபடி தடைகள் நிறைய இருக்கலாம். நம்ம நல்வழி செல்லுவதற்கு, நம்ம சரியான வழியில் செல்வதற்கு உகந்தது எது என்றால் நம்முடைய வேதம். அந்த வேதத்தை வாசிக்காதபடி தடை பண்ணுகிற அநேக காரியங்கள் இன்றைக்கு உண்டு. நம்ம அநேக பற்பல சிற்றின்ப காரியங்களுக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிற்றின்ப உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். கண்களின் பார்வைகளை இச்சையினாலே நம்ம போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் எது நமக்கு நல்லது கொடுக்கிறதோ அதை நாம் படிப்பது இல்லை, அதை நாம் வாசிப்பது இல்லை. வாசிக்கூடாதபடி தடை பண்ணுகிற அந்த கிரியைகள் இருக்கிறது. பிசாசின் கிரியைகள் நிறைய இருக்கிறது. ஏனெனில் வாசித்தால் நமக்கு நன்மை வந்துடும் அல்லவா, சந்தோஷம் வந்துடும் அல்லவா? அதையெல்லாம் கெடுப்பது தான் அவனுடைய வேலையாக இருக்கிறது. அப்படின்னு அவனை எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது, வேதத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளும் போது பிசாசு நம்மளை விட்டு அகன்று போய்விடுவான். நம்ம விட்டு இப்படிப்பட்ட துர்க்கிரியைகள், துர் சிந்தனைகள், துர் எண்ணங்கள்லாம் போக வேண்டும் என்றால், நல்ல சிந்தனை, நல்ல கருத்துக்கள் நமக்குள்ளே வர வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே இருக்கிற அந்த எல்லா பாவ பழக்கங்களும் போக வேண்டும் என்றால் வேதம் மட்டும்தான் நமக்கு வேண்டும். வேதம் மட்டும்தான் நமக்கு கெட்டியை பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சி கொடுக்கிற அந்த வேதம் எனக்கு போதும் என்று நம்ம சொல்லுவோமா? ஆண்டவரே, இந்த வேதம் எனக்கு போதும் அப்பா, நீ கொடுத்த இந்த வேதம் எனக்கு போதும் நம்ம சொல்லுவோம். அநேகர் இந்த வேதத்தை அழிக்க வேண்டும் என்றோ நிறைய நாடுகளிலே என்ன பண்றாங்க, வாசிக்கூடாதபடி தடையா இருக்கிறது. வாசிக்கூடாது, அதை விற்கக்கூடாது என்று. ஆனால் அவர்களெல்லாம் காணாமல் போய்விட்டார்கள். இந்த உலகத்தில் அதிகமான விற்பனையாகக்கூடியது வேதம்தான். அநேகர் வாசிக்கூடியது வேதம்தான். அநேக மொழிபெயர்க்கக்கூடியது வேதம்தான். முதல் முதல்ல அச்சில் ஏற்பட்டது வேதம்தான். அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நம்ம பிடித்துக் கொள்வோமா? நமக்கு வேறு எதுவும் வேண்டாம், உங்களுடைய வேதம் மாத்திரம் போதும் என்று சொல்லுவோம். இந்த நல்ல நாளில் நீங்களும் அப்படிப்பட்ட வேதத்தை கெட்டியை பிடித்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தைகள், வசனங்கள் உங்களை ஆற்றும் தேற்றும். நான் விசுவாசிக்கிறேன், நீங்களும் விசுவாசிக்க. நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, அந்த அன்பின் நாளுக்காக நன்றி செலுத்தும் தகப்பனே. ஆண்டவர், அநேகமாயிரம் பொன்வெள்ளி பார்க்கிலும் நீர் விளம்பி எனக்கு வேதமே நலம் என்று பார்க்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, பொன் வெள்ளியெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்பா, இந்த வேதம் எனக்கு போதும் என்று சொன்ன சங்கீதக்காரன் போல நாங்களும் சொல்ல எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. தடைகளை மாற்றும் கேட்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் பேர்வாய் தொட்டு ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. பலப்படுத்தும் கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.